நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் அமைந்துள்ள தென்பொதிகை ஸ்ரீ ராகவேந்திரர் ஆலயம் சார்பில் மகளிர் பொங்கல் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் 108 பானைகளில் பொங்கலிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மகளிர் மட்டுமே பங்கேற்று பக்தியுடனும் உற்சாகத்துடனும் பொங்கலிட்டு வழிபாடு மேற்கொண்டார்கள். இந்த விழாவில் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற உறுப்பினர் இசக்கி சுப்பையா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து பொதுமக்களுடன் இணைந்து பொங்கல் கொண்டாடினார். அம்பாசமுத்திரம் காசிநாதர் கோவிலில் 10,008 பத்ர தீப திருவிழா. தை அமாவாசை முன்னிட்டு காசிநாதர் திருக்கோவில் தீப ஒளியில் ஜொலிப்பு. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்ற ஆன்மீக தீப வழிபாடு. நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற காசிநாதர் திருக்கோவிலில் தை அமாவாசை முன்னிட்டு 10,008 பத்ர தீப விழா பக்தி பெருக்குடன் நடைபெற்றது. இந்த விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டு அகல் விளக்குகளை ஏற்றி சிவபெருமானை வழிபட்டனர். விழாவை ஒட்டி காசிநாதர் மற்றும் அம்பாளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை நடைபெற்றது. திருக்கோவில் வளாகம் முழுவதும் அகல் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அறுபடை வீடுகளின் மூன்றாம் படை வீடான அருள்மிகு பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். திருவிழா விசேஷ காலங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பழனிக்கு வருகை தருகின்றனர். இன்று பொங்கல் தொடர் விடுமுறை முன்னிட்டு ஞாயிற்றுக்கிழமை நாளான இன்று அதிகாலையிலிருந்தே பக்தர்களின் கூட்டம் பழனிமலை கோவிலுக்கு செல்ல அலைமோதி வருகின்றனர். தைப்பூசம் கொடியேற்றம் இன்னும் 7 நாட்கள் உள்ள நிலையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வருகை தந்த வண்ணம் உள்ளனர். கிரிவீதி பாதைகளில் காவடி எடுத்து பக்தர்கள் அரோகரா கோஷத்துடன் ஆடி பாடி வந்த வண்ணம் உள்ளனர். கூட்டம் அதிகமுள்ள காரணத்தால் மலைக்கோவிலுக்கு செல்ல ஒரு வழி பாதையாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். தரிசனம் செய்ய குடமுழுக்கு நினைவரங்கம் வழியாகவும் தரிசனம் முடித்து கீழே வர படிப்பாதையில் பயன்படுத்துமாறும் கோவில் நிர்வாகம் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. விஞ்ச் ரோப்கார் நிலையங்களில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகின்றனர். கூட்டத்தை கட்டுப்படுத்த பழனி துணை கண்காணிப்பாளர் தனஞ்சயம் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் மற்றும் ஊர்காவல் படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பக்தர்களின் தேவையான அடிப்படை வசதிகளை அன்னதானம், குடிநீர் வசதிகளை கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து செய்து வைத்துள்ளனர்.
தஞ்சை மாவட்டம் திருவையாறு காவிரிக்கரை புஷ்ப மண்டப படித்துறையில் தை அமாவாசை முன்னிட்டு பெண்கள் உட்பட ஏராளமானவர்கள் புனித நீராடி மறைந்த தங்கள் முன்னோர்களை நினைத்து அரிசி, காய்கறிகளை தானமாக வழங்கி திதி கொடுத்து வழிபட்டனர். திருவையாறு புஷ்ப மண்டப படித்துறை காவிரி ஆற்றில் புனித நீராடினால் காசியில் புனித நீராடிய புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இத்தகைய சிறப்புமிக்க தஞ்சை மாவட்டம் திருவையாறு புஷ்ப மண்டபம் படித்துறை காவிரி ஆற்றில் தை அமாவாசை முன்னிட்டு பெண்கள் உட்பட ஏராளமானவர்கள் புனித நீராடி மறைந்த தங்கள் முன்னோர்களை நினைத்து காய்கறிகள், அரிசி இவற்றை புரோகிதர்களுக்கு தானமாக வழங்கி சூடமேற்றி எள் தண்ணீரை காவிரி ஆற்றில் விட்டு சூரியனை வழிபட்டனர்.
சைவ ஆதீனங்களில் ஒன்றானதாகவும் இந்தியா சுதந்திரமடைய செங்கோல் வழங்கி சிறப்பு செய்த ஆதீனமாக திகழும் திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனம் குரு முதல்வர் நமச்சிவாய மூர்த்திகள் குரு பூஜை பெருவிழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். அந்த வகையில் நேற்று கொடியேற்றத்துடன் உற்சவம் தொடங்கியது. ஆதீன தலைமை மடத்தில் உள்ள கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுடன் அன்னக்கொடி ஏற்றப்பட்டது. 10 நாட்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் நாள்தோறும் சமூக பணி, சைவ பணி உள்ளிட்டவற்றில் சிறப்பாக பணியாற்றி வருபவர்களுக்கு 5000 பொன்கிழியுடன் சிறப்பு விருதுகளும் பல்வேறு சைவ சமய புத்தகங்கள் வெளியிட்டருளும் நிகழ்வும் விழாவின் முக்கிய நிகழ்வுகளாக 5ஆம் நாள் உற்சவமாக வருகிற 20ஆம் தேதி திருஞான சம்பந்தருக்கு பொற்கிழி வழங்கும் நிகழ்வு விழாவின் பிரதான நிகழ்வாக 10ஆம் நாள் உற்சவம் வருகிற 25ஆம் தேதி குரு முதல்வர் நமச்சிவாய மூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுடன் குரு பூஜை பெருவிழாவும் அன்றிரவு பட்டண பிரவேசம் நிகழ்வும் மற்றும் சிவஞான கொலு காட்சியும் நடக்கிறது. திருவாவடுதுறை ஆதீனம் குரு பூஜை பெருவிழா கொடியேற்ற விழாவில் திருவாவடுதுறை ஆதீனம் 24வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் கலந்து கொண்டு சிறப்பு பூஜைகள் செய்தார். தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு சமுதாய சேவைகள் செய்து எண்ணங்களின் சங்கமம் உறுப்பினர்கள் 10 பேருக்கு சமுதாய சேவகர் என்னும் விருதும் 10,000 அருட்கொடையும் வழங்கினார். பின்னர் பக்தர்களுக்கு அருட்பிரசாதம் அன்னதானம் வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் அமைந்துள்ள அபிராமி அம்மன் உடனாகிய அமிர்தகடேஸ்வரர் ஆலயம் மிகவும் புகழ் பெற்றதாகும். இங்கு தை அமாவாசை தினத்தன்று ஸ்ரீ அபிராமி அம்மனின் பக்தரான அபிராமி பட்டர் வழிபட அந்த நேரத்தில் கோவிலுக்கு வந்த சரபோஜி மன்னர் இன்று என்ன திதி என்று கேட்டார். அபிராமி பட்டர் அபிராமி அம்மனை நினைத்து தியானத்தில் இருந்த நிலையில் பௌர்ணமி தினம் என்று தவறுதலாக கூறினார். இன்று பௌர்ணமி வரவில்லை என்றால் மரண தண்டனை விதிக்கப்படும் என்று மன்னர் கூறினார். இதனையடுத்து அபிராமி பட்டர் எரியும் நெருப்பிற்கு மேலே ஊஞ்சல் அமைத்து அபிராமி அம்மனை நினைத்து அபிராமி அந்தாதியை பாடினார்.
100 கயிறுகள் கொண்ட ஊஞ்சலில் ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு கயிறாக அறுந்து கொண்டு வரும்போது 79வது பாடலை பாடினார். அப்போது அம்மன் நேரில் தோன்றி தனது தோட்டை வீசி எறிந்து முழு நிலவை தோன்ற செய்து அபிராமி பட்டருக்கு அருள் வழங்கியதாக ஆலய வரலாறு கூறுகின்றது. அதன்படி தை அமாவாசையில் அபிராமி பட்டரின் உயிரை காப்பாற்றுவதற்காக அபிராமி அம்மன் நேரில் தோன்றி தை அமாவாசையை பௌர்ணமி ஆக்கிய நிகழ்வு ஆலயத்தில் நடத்தப்பட்டது. இரவு மகா மண்டபத்தில் அபிராமி பட்டர் சிலை வைக்கப்பட்டு ஸ்ரீ அபிராமி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் ரத வடிவிலான வெள்ளி பீடத்தில் எழுந்தருளினார். தர்மபுரம் ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் ஓதுவார்கள் அபிராமி அந்தாதியின் பாடல்களை பாடினர். ஒவ்வொரு பாடலுக்கும் அம்பாளுக்கு அர்ச்சனை செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்று கயிறு அறுக்கப்பட்டது. 79வது பாடலான விழிக்கே அருள் உண்டு அபிராமி வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடைக்க பழிக்கே சுழன்று வெம் பாவங்களை செய்து பாழ்நரக குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டியினியே என்ற பாடலை பாடினார். பாடலின் முடிவில் நிலவு போன்ற தோற்றத்தில் அமைக்கப்பட்ட மின்விளக்கு எரியவிடப்பட்டது. தொடர்ந்து அம்பாளுக்கு மகா தீபாராதனை நடத்தப்பட்டு 100 பாடல்கள் பாடி நிறைவு செய்யப்பட்டது. பின்னர் சோடச தீபாராதனை, மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீ அபிராமி அம்மன் அபிராமி பட்டருடன் வீதி உலா காட்சி நடைபெற்றது. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் அண்ணாமலையார் உடனுரை உண்ணாமுலை அம்மன் நந்தி பகவானுக்கும் சூரியனுக்கும் காட்சியளித்த நிகழ்வு நேற்று நடைபெற்றது. நேற்று அதிகாலை 4:30 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு அண்ணாமலையார் உடனுரை உண்ணாமுலை அம்மன், பராசக்தி அம்மன் ஆகியோருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் செய்யப்பட்டது. பின்னர் மாட்டுப் பொங்கல் தினமான நேற்று அண்ணாமலையார் நந்தி பகவானுக்கு காட்சியளித்தார். இந்நிகழ்வு வருடத்திற்கு ஒருமுறை மட்டுமே நடைபெறும். அண்ணாமலையார் நந்தி பகவானுக்கு காட்சியளிக்கும் நிகழ்வையொட்டி நேற்று அதிகாலையில் நந்தி பகவானுக்கு சிறப்பு அலங்காரங்கள் நடைபெற்று பின்னர் காய்கறிகள், பழங்கள், முறுக்கு, லட்டு, அதிரசம், பணம் உள்ளிட்டவைகளை கொண்டு மாலைகள் அணிவிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. நந்தி பகவானுக்கு காட்சியளித்த பின்னர் அண்ணாமலையார் உடனுரை உண்ணாமுலை அம்மன் திட்டிவாசல் வழியாக சூரிய பகவானுக்கு காட்சியளித்தார். இதனை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்தனர். ஒவ்வொரு ஆண்டும் மாட்டுப் பொங்கல் அன்று அண்ணாமலையார் நந்தி பகவானுக்கு காட்சியளித்து சூரியனுக்கு காட்சியளிப்பது சிறப்பு வாய்ந்ததாகும். இதனைத் தொடர்ந்து அண்ணாமலையார் உடனுரை உண்ணாமுலை அம்மன் மற்றும் பராசக்தி அம்மன் மாட வீதிகளில் 3 முறை வலம் வருவார்கள். இதனையடுத்து நேற்று மாலை 7 மணி அளவில் திருவூடல் தெருவில் மூன்றாம் முறையாக மாட வீதி உலா வந்து அண்ணாமலையார் மற்றும் பராசக்தி அம்மனுக்கிடையே ஊடல் கொள்ளும் திருவூடல் திருவிழா நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.
முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதற்படை வீடான திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆண்டுதோறும் தை மாதத்தில் 10 நாட்கள் தெப்ப திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு தெப்ப திருவிழா இன்று காலை 6:45 மணிக்கு மேல் 7:15 மணிக்குள் கொடியேற்றத்துடன் சிறப்பாக தொடங்கியது. தொடர்ந்து 28ஆம் தேதி வரை நடைபெறும் இவ்விழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியதை அடுத்து தினமும் காலை தங்க சப்பரத்திலும் இரவு மயில் வாகனம், பூத வாகனம், அன்ன வாகனம் என்பன உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் சுவாமி எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். விழாவில் முக்கிய நிகழ்ச்சியாக 27ஆம் தேதி தெப்பக்குளத்தில் தெப்ப முட்டு தள்ளுதல் நிகழ்வும், தொடர்ந்து 16 கால் மண்டபம் வளாகத்திலிருந்து நகரின் முக்கிய ரத வீதிகளில் சுவாமிகள் திருத்தேர் வீதி உலாவும் நடைபெறுகிறது. விழாவின் சிகர நிகழ்ச்சியாக வரும் 28ஆம் தேதி GST சாலையில் உள்ள தெப்பக்குளத்தில் தெப்ப உற்சவம் நடக்கிறது. விழாவை ஒட்டி இன்று காலை தெப்ப மிதவையில் முருகப்பெருமான் தெய்வானையுடன் எழுந்தருளி தெப்பக்குளத்தை வலம் வந்து அருள் பாலிக்கின்றார். தொடர்ந்து அன்று மாலை தெப்பக்குளத்தில் மைய மண்டபத்தில் பத்தி உலா நிகழ்ச்சியும், தொடர்ந்து மின்னொளியில் மீண்டும் தெப்ப மிதவையில் தெய்வானையுடன் முருகப்பெருமான் தெப்பக்குளத்தை வலம் வந்து அருள் பாலிக்கும் நிகழ்வும், தொடர்ந்து தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலாவின் போது சூரசம்ஹார லீலை நிகழ்வும் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் சார்பில் சிறப்பாக செய்யப்பட்டு வருகிறது. நாடு முழுவதும் மாட்டுப் பொங்கல் நேற்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்டத்திலும் விவசாயிகள் மாட்டுப் பொங்கலை உற்சாகமாக கொண்டாடினர். உழவுக்கு உதவி செய்யும் உற்ற நண்பனாக விளங்கும் மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் திருநாளாக மாட்டுப் பொங்கல் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தை அடுத்த வானதிராஜபுரத்தில் அமைந்துள்ள கோசாலையில் ஆதரவற்று திரியும் மாடுகள், பால் அற்று போய் அடிமாட்டிற்கு விற்கப்படும் மாடுகள், முதுமையடைந்த மாடுகள் உள்ளிட்ட ஆதரவற்ற மாடுகள் இங்கு கொண்டு வரப்பட்டு வளர்க்கப்பட்டு வருகின்றன. இங்கு 1000க்கும் மேற்பட்ட மாடுகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் நேற்று மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு மாடுகளுக்கு கோபூஜை விழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் மாடுகளுக்கு பூஜை மற்றும் தீபாராதனை செய்து வணங்கி உணவளித்து வழிபாடு நடத்தினர். திண்டுக்கல் அருகே சிறுமலை மலைப்பகுதியில் பழையூர், புதூர், வேளாம்பண்ணை, தாளக்கடை, கடமான்குளம், அகசியர்புரம், தென்மலை உட்பட 20க்கும் மேற்பட்ட மலை கிராமங்கள் உள்ளது. வனப்பகுதியில் சாலை வசதி கிடையாது. மலைப்பகுதியில் விளையும் மிளகு, வாழை, சௌச்சௌ, மா உள்ளிட்ட காய்கறி பழங்களை ஊருக்குள் எடுத்து வர குதிரைகளை பயன்படுத்துகின்றனர். இதனால் ஒவ்வொரு வீட்டிலும் குறைந்தது 2 குதிரையாவது இருக்கும். அந்த வகையில் விவசாயிகளின் நண்பனாக இருக்கக்கூடிய குதிரைகளை கௌரவப்படுத்தும் விதமாக மாட்டுப் பொங்கலையொட்டி மலைப்பகுதியில் குதிரை பொங்கல் கொண்டாடப்பட்டது.
குதிரைகளை தெய்வமாக கருதி அதனை குளிப்பாட்டி கலர்பொடி கொண்டு உடல் முழுவதும் பூசி மாலை சலங்கை கட்டி அலங்காரம் செய்து பொங்கல் படைத்து வழிபாடு செய்தனர்.